நம்ம வீட்ல இருந்துட்டு நம்ம ஆர்டர் பண்ணும்போது பத்தே நிமிஷத்துல நமக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே Swiggy Instamart delivery பண்றாங்க. ஆனா நம்ம ஆர்டர் பண்ற ஒவ்வொரு நூறு ரூபாய்க்கும் அவங்களுக்கு பதினெட்டு ரூபாய் நஷ்டமா இருக்கு அப்படின்னு கடந்த நிதியாண்டினுடைய முடிவா அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. இந்த நஷ்டம் அவங்களுக்கு ஏன் ஏற்பட்டது, இவங்களோட காம்படிட்டர்ஸான ஜெப்டோ, பிளிங்கிட் மாதிரியான நிறுவனங்கள் எப்படி இயங்குறாங்க, அவங்களோட பிசினஸ்ல இது எப்படி எதிரொலிச்சிருக்கு, இது மட்டும் இல்ல Swiggy Instamart சந்திக்கிற இந்த நஷ்டத்தினால அவங்க பங்குகள் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவாவே இந்த குவிக் காமர்ஸ் பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் ரொம்ப வேகமா வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஜெப்டோ மாதிரியான நிறுவனங்கள் வந்து இந்த மார்க்கெட்ல பெரிய அளவுல பிசினஸ் பண்ணிட்டு இருக்கும் போது உணவு டெலிவரி நிறுவனங்களான ஸ்விக்கி, ஜொமேட்டோ எல்லாருமே இந்த பிசினஸ்குள்ளேயும் வர ஆரம்பிச்சாங்க. அப்படிதான் ஸ்விக்கி நிறுவனம் Swiggy Instamart அப்படிங்கிறதையும் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. ஜொமேட்டோ அவங்களோட எட்டர்னல் நிறுவனம் மூலமா பிளிங்கிட் அப்படிங்கிறதையும் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. சோ மார்க்கெட்ல இப்ப இருக்கக்கூடிய இந்த குவிக் காமர்ஸ் நிறுவனங்களுக்கு மத்தியில தான் கடுமையான போட்டி நிலவிட்டு இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். இந்த நிலையில தான் கடந்த மார்ச் மாசத்துக்கான காலாண்டு முடிவுகள் அப்படிங்கிறது வெளியாக ஆரம்பிச்சது. இதுல ஸ்விக்கி நிறுவனம் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, Instamart மூலமா நாங்க செய்யற பிசினஸ் எங்களுக்கு இன்னும் லாபத்தை ஈட்டி தரல, நஷ்டத்துல தான் இயங்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அவங்களோட கிராஸ் ஆர்டர் வேல்யூ, அதாவது மொத்தமா மக்கள் எந்த அளவுக்கு ஆர்டர் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபது கோடி அப்படின்னு கடந்த காலாண்டுல குறிப்பிட்டிருக்காங்க. இந்த அமௌண்ட்ல கிட்டத்தட்ட எட்நூத்தி நாற்பது கோடி ரூபாய் வரைக்கும் அவங்களுக்கு நஷ்டம் அடைஞ்சிருக்கிறதா சொல்றாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த கிராஸ் ஆர்டர் வேல்யூல இருந்து நம்ம ஆர்டர் பண்ற ஒவ்வொரு நூறு ரூபாய்க்குமே அவங்களுக்கு பதினெட்டு ரூபாய் நஷ்டம் அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்த காலாண்டுல தான் இப்படி ஏற்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இல்ல. Swiggy Instamart தொடங்கினதுல இருந்தே அவங்களுக்கு தொடர்ந்து இந்த மாதிரியான நஷ்டத்தை சந்திச்சுட்டு தான் இருக்காங்க. இன்னுமே அந்த நிறுவனம் அவங்களோட நஷ்டத்தை ஓவர் கம் பண்ணி அதுல ஒரு ப்ராஃபிட் பார்த்து ஒரு சக்சஸ்ஃபுல்லான பிசினஸா கன்வெர்ட் ஆகல அப்படிங்கிறது தான் இந்த செய்தியின் மூலமா தெரிஞ்சுக்க முடியுது. இதுக்கு முக்கியமான காரணங்கள் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி பிளிங்கிட், செப்டோ மாதிரியான அவங்களோட காம்படிட்டர்ஸோட பிசினஸும் ரொம்ப பெருசா இருக்கு. அவங்களோட போட்டி போடணும் அப்படின்னா Instamart தரப்புல இருந்து நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்க வேண்டியதா இருக்கு. அவங்களோட ப்ராஃபிட் மார்ஜினை கம்மி பண்ணிட்டு ஒரு பொருளை விற்க வேண்டியதா இருக்கு. இந்த மாதிரியான நெருக்கடிகளுக்கெல்லாம் தள்ளப்படும் போது ஆட்டோமேட்டிக்கா அவங்களோட ப்ராஃபிட் அப்படிங்கிறது பெரிய அளவுல அடிபடுறதை பார்க்க முடியுது. அவங்களோட பிசினஸ் நஷ்டத்தை தான் சந்திச்சுட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இது அவங்களோட ஷேர் பிரைஸ்ல எப்படி இம்பாக்ட் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது Swiggy Instamart சந்திச்சுட்டு இருக்கிற இந்த நஷ்டம் அப்படிங்கிறது ஷேர் மார்க்கெட்ல ஸ்விக்கியோட ஷேர்ஸையும் கண்டிப்பா டவுன் பண்றதை பார்க்க முடியுது. முதலீட்டாளர்களுக்கு அந்த நிறுவனத்தின் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். யாருமே ஒரு லாஸ் மேக்கிங் கம்பெனில போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க. மே இருபத்தி ரெண்டாம் தேதி கணக்குப்படி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸ்விக்கி நிறுவனத்தினுடைய பங்கு முன்னூத்தி பதினஞ்சு ரூபாய் அப்படின்னு வர்த்தகமாயிக்கிட்டு இருக்கு. இது அவங்களோட முந்தைய பெஞ்ச் மார்க்ஸ் எல்லாம் நம்ம ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா அவங்க முத முதல்ல ஐபிஓக்கு வரும்போது முன்னூத்தி தொண்ணூறு ரூபாய் அப்படின்னு வர்த்தகமானாங்க.
அதுக்கப்புறமா அவங்களோட அதிகபட்ச விலையான அறுநூத்தி பதினேழு ரூபாய்க்கு ட்ரேட் ஆயிருக்காங்க. இது எப்போ நடந்ததுன்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர்ல அறுநூத்தி பதினேழு ரூபாய்க்கு ஒரு ஸ்விக்கி பங்கு அப்படிங்கிறது வர்த்தகமாயிருக்கு. ஸோ இதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இன்னைக்கு இருக்கிற அந்த முன்னூத்தி பதினஞ்சு ரூபாய் அப்படிங்கிற நிலைமை ரொம்பவே ஒரு டவுன்ஃபால் அப்படின்னு பார்க்க முடியுது. மற்ற நிறுவனங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஜெப்டோ ஐபிஓல இல்ல, ஆனா பிளிங்கிட்டோட நிறுவனமான எட்டர்னல் ஐபிஓல லிஸ்ட் ஆயிருக்காங்க. பட் கம்பேரிட்டிவ்லி பார்க்கும்போது ஜொமேட்டோவை விட ஸ்விக்கி தான் ரொம்ப அடி வாங்கியிருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. அதே மாதிரி அவங்களோட இந்த டவுன்ஃபாலுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, பொதுவாகவே இந்த குவிக் காமர்ஸ் பிளாட்ஃபார்ம் எல்லாமே அவங்களுக்குன்னு ஒரு காமன் ஸ்டோர்ஸ் வச்சிருப்பாங்க. நிறைய இடங்கள்ல இந்த ஸ்டோர்ஸை விரிவு பண்ணியிருப்பாங்க. அங்க இருந்து தான் நம்ம ஆர்டர் பண்ணதுக்கு அப்புறமா பொருட்களை எடுத்துட்டு வருவாங்க. அப்படி ஸ்விக்கி இன்ஸ்டாமார்ட் தங்களோட அந்த ஸ்டோர்ஸ் இல்ல டார்க் ரூம் அப்படின்னு சொல்லுவாங்க, அது எல்லாத்தையுமே ரொம்ப வேகமா எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னும், இதனால ஒவ்வொரு இன்ஸ்டாமார்ட் ஸ்டோருமே கொஞ்சம் நஷ்டத்தை சந்திக்குது, அங்க இருந்து ஆர்டர் பண்ற அந்த கிராஸ் ஆர்டர் வேல்யூ அப்படிங்கிறது குறைவா இருக்கு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஸோ இதனாலையும் அவங்களுக்கு இந்த டவுன்ஃபால் ஏற்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஆனா ஓவராலா இந்த குவிக் காமர்ஸ் பிளாட்ஃபார்ம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஸ்விக்கி இன்ஸ்டாமார்ட் இன்னைக்கு ஒரு பெரிய நெருக்கடியில இருக்காங்க. அது பங்கு சந்தையில அவங்களோட பங்குகள் மேலேயும் எதிரொலிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.